அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய கிருபையினால் இந்த வாரத்தின் முதலாவது நாளின் காலை பொழுதை காண்பதற்கு என் தேவன் எங்களுக்கு கிருபை செய்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை ஏற்று பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு ஒரு இணைப்பிலிருந்து பிரிக்கப்படுகிற பிள்ளைகளை குறித்து இன்றைக்கு ஒரு செய்தியை ஆண்டவர் வேதாகமத்தில் வைத்திருக்கிறார். அந்த செய்தியை இன்றைக்கு யாரும் அக்கறை காட்டி அதை படிப்பது இல்லை, அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பதும் இல்லை. ஏதோ தங்களுடைய இருதயத்தின் தோற்றத்தில் உருவான எண்ணங்களை வைத்து தங்கள் மனம் போன போக்கிலே அந்த உறவை துண்டிக்க பிரயாசப்படுகிறார்கள், அல்லது மற்றவர்களால் தூண்டப்பட்டு துண்டிக்கப்படுவதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அது என்ன இணைப்பு என்றால், ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து மகத்துவமான பரிசுத்தம் என்று சொல்லக்கூடிய விவாகத்தின் இணைப்புதான். ஆண்டவர் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல என்று கண்டு அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று அவர் தீர்மானித்து ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை ஏற்ற துணையாக உண்டாக்கினார். உண்டாக்கப்பட்ட அந்த துணை ஆதியிலே எப்படி இணைக்கப்பட்டிருந்தது என்பதை வேதாகமத்தில் நாம் வாசிக்கும்போது ஆதியாகம புஸ்தகம் 2வது அதிகாரம் 14வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இதனிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். அந்த புருஷன், அந்த ஆடவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
மத்தேயு 19வது அதிகாரம் 5வது வசனம் இப்படி சொல்லுகிறது: இதனிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா என்று கேட்கிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவங்களை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். இந்த இணைக்கப்பட்ட இந்த ஆணும் பெண்ணும் திருமணம் என்கின்ற பரிசுத்த ஒப்பந்தத்தில் பங்கு பெற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி அவனுக்கும் அவளுக்கும் ஏற்ற துணையை ஆண்டவர் உண்டாக்கி கொடுத்தார். ஆனால் இதை இன்றைக்கு சத்துரு தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்க கடவன் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க இன்றைக்கு மனிதன் அந்த இணைப்பிலே சத்துருவால் வஞ்சிக்கப்பட்டு அல்லது மற்றவர்களால் ஏமாற்று வஞ்சிக்கப்பட்டு தனக்கு வாழ்க்கை துணையாக இருந்த அந்த பெண்ணையோ அல்லது துணைவனாக இருந்த அந்த ஆணையோ இன்றைக்கு எப்படி பிரிக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு கணவன் என்கின்ற அந்த ஆடவனும் மனைவி என்கின்ற அந்த பெண்ணும் பிரிய வேண்டும் என்றால் ஒரே காரணம்தான் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது என்ன காரணம் என்றால், மத்தேயுவின் புஸ்தகம் 5வது அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் 31, 32வது வசனம், தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதல் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்தரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் பண்ணுகிறவனாய் இருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதல் சீட்டை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் உபாகம புஸ்தகம் 24வது அதிகாரம் 9வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் அந்த தள்ளுதல் சீட்டை குறித்து எப்படி என்ன சொல்லுகிறார்? அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே உங்கள் தேவனாகிய கர்த்தர் மிரியாமுக்கு செய்ததை நினைத்து கொள்ளுங்கள். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எகிப்திலிருந்து வந்ததை நீங்கள் மிரியாமுக்கு அவர் செய்ததை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த ஒரு மனைவியை தள்ளிவிடுவது அல்லது கணவனை தள்ளிவிடுவது இன்றைய காலகட்டத்தில் வாழ்கிற பிள்ளைகளுக்கு மிக எளிதாக போய்விடுகிறது. விபச்சார், அதாவது தள்ளுதற் சீட்டு என்றாலே அநேகர் இன்றைக்கு அதை விரும்புகிறார்கள். எப்படியாவது வாழலாம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு வாழ்கிறார்கள். அங்கு மத்தேயு 19:9 இப்படி சொல்லுகிறது, எவனாகிலும் தன் மனைவியை வேசித்தன முகாந்தரத்தின் நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறு ஒருவத்தை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு கணவனோ அல்லது மனைவியோ இருவருக்குள்ளும் தள்ளுதல் சீட்டை கொடுத்து அவள் பிரிந்து விடுவதற்கு ஒரு காரணம் வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரே ஒரு காரணம். அது என்ன காரணம் என்றால் தள்ளுதல் சீட்டு. இந்த தள்ளுதல் சீட்டை ஆண்டவர் விரும்புகிறாரா என்றால் வேதம் சொல்லுகிறது, மல்கியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனம், தள்ளுதல் சீட்டை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் தள்ளுதல் சீட்டை விரும்புகிறாரா என்றால் இல்லை. அப்படி என்றால் இதை விரும்புவது யார்? சத்துரு. சத்துருவினால் ஒரு திருமணம் செய்து வைக்க முடியாது. அதை ஆண்டவர் செய்து வைக்கிறார். ஆண்டவருடைய படைப்பில் எல்லா விலங்குகளும் மற்ற காட்டு மிருகங்களும் வீட்டு மிருகங்களும் தங்கள் தங்கள் ஜோடு ஜோடாகத்தான் அங்கு பேழைக்குள் பிரவேசித்தார்கள். ஆண்டவருடைய படைப்பிலே ஆண்டவர் கண்டு மனிதனை அவனுக்கு இதுவரை நான் ஒரு ஜோடி இல்லாமல் வைத்திருக்கிறேன் என்று எண்ணி அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று நினைத்து அவனுடைய மாமிசத்தில் இருந்தே ஒரு பெண்ணை உருவாக்கி அங்கு அவனுக்கு ஏற்ற துணையாக படைத்தார். இதை செய்தது ஆண்டவர். எனவேதான் அங்கு ஆதியாகமம் 2:24 நாம் வாசித்தோம். அது முதல் அந்த ஆண் தன்னை ஈன்ற தாயையும் தகப்பனையும் விட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட மனைவியோடு இசைந்திருப்பார். அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். இவனுக்குள் இருக்கும் சிந்தையும் அவளுக்குள் இருக்கும் சிந்தையும் ஒன்றாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆனால் இதை தள்ளிவிடுவதற்கு சத்துரு வகை தேடி எப்படியாவது குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணி தேவனால் படைக்கப்பட்ட அந்த பரிசுத்த விவாகத்தை எப்படியாவது சீர்குலைய செய்ய வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அந்த விருப்பத்திற்கு பல காரணங்களை சொல்லி அந்த கணவன் மனைவியும் இணையக்கூடாது என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை உண்டாக்குகிறார். அங்கு மல்கியா 2:15 இப்படி சொல்லுகிறது, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே, பின்னே ஏன் ஒருவனை படைத்தார்? தேவபக்தியுள்ள சந்ததியை பெரும்படிக்குத்தானே. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு தங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, வேதத்தில் நீங்கள் எங்கு எடுத்து பார்த்தாலும் கணவன் மனைவி தள்ளிவிடப்பட்டவர்களாக காணப்படக்கூடாது என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் சற்று யோசித்து பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையின் ஜீவிதத்திலே எந்த நிலையை நாம் பெற்றிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, உங்களில் ஒருவனுக்கு வேறு ஒருவனோடு வழக்கு உண்டாயிருந்தால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதிக்காரரிடத்தில் போக துணிகிறது என்ன? அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் சபை காரியத்திலே அல்லது குடும்ப காரியத்திலே ஈடுபடும்போது ஏதோ சில தகாதவைகள் அந்த குடும்பத்திலோ சபையிலோ வந்தால் நாம் எங்கு அந்த சம்பவத்தை நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு செல்லுகிறோம்? நீதியை தேடி செல்லுகிறோம்.
ஆனால் நாம் யாரிடத்தில் செல்ல வேண்டும்? ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். பிரசங்கியின் புஸ்தகத்திலே 3வது அதிகாரத்திலே, நீதி ஸ்தலத்தை நான் கண்டேன், அங்கு நீதி இல்லை, அநீதி இருந்தது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த அநீதிக்காரர்களிடத்தில் நாம் போகிறோம். அன்பு பிள்ளைகளே, இது சாத்தியமாகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் பரிசுத்தவான்களிடத்தில் அல்லவா போக வேண்டும். அதாவது உங்களுக்கு ஏற்பட்ட அந்த தகாதவைகளை திட்டமாய் விசாரிக்க வேண்டுமென்றால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு செல்ல வேண்டும், அல்லது உங்கள் சபை போதகரிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். மாறாக நீங்கள் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு செய்யப்படுகிற நீதி இந்த லோகத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அநீதிக்காரரிடத்தில் நீங்கள் கொண்டு செல்லுகிறீர்கள், அங்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்காது. ஏனென்றால் சத்துரு அதை கொடுப்பதற்கு விடமாட்டான். அன்பு பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நாம் இந்த கணவன் மனைவி என்கின்ற இந்த உறவை எப்படி பிரித்து விடுவதற்கு வகை தேடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு விவாகரத்து என்று சொன்னாலே ஒரு சிறு காரணத்திற்கு கூட விவாகரத்து செய்வதை மக்கள், திருமணமான பிள்ளைகள் விரும்புவதை நாம் பார்க்கிறோம். பெற்றோர்கள் சொன்னாலும் போதகர்கள் சொன்னாலும் யார் சொன்னாலும் கேட்பதில்லை, பிடிவாதமாக நிற்கிறார்கள். ஆணும் சரி பெண்ணும் சரி. அன்பு பிள்ளைகளே, அவர்கள் தேவனை உடையவர்கள் அல்ல, அவர்கள் பிசாசை உடையவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் இணைத்ததை பிரிக்கிற மனிதன் பிசாசின் மகன், பிசாசின் மகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படி விபச்சாரம் செய்தால் அவர்கள் தள்ளுதல் சீட்டை கொடுத்து அவர்கள் பிரிய கடவர்கள், அதை வேதம் ஏற்றுக்கொள்ளுகிறது. ஆனால் விபச்சாரம் அல்லாத மற்ற காரணங்களுக்காக, குடும்பத்தில் ஏற்படுகிற சண்டை சச்சரவுகளுக்காக, ஒரு சிறு சாப்பாட்டு பிரச்சனைக்காக, அல்லது ஆடை பிரச்சனைக்காக, அல்லது பேச்சுவார்த்தைகளில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுவதற்காக இன்றைக்கு ஆணும் பெண்ணும் சரி வாழ மாட்டேன் என்று உறுதியாய் நிற்பதை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளை, இந்த சூழ்நிலை இன்றைக்கு திருச்சபைகளிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்றுதான் எரேமியா பக்தர் நமக்கு சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு நாம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? யோசித்து பார்ப்போம். உலக இச்சைகளுக்கு தள்ளப்பட்டு உறவுகளை துண்டிக்கக்கூடிய அனுபவங்களை பெற்று வாழ்கிற லோகத்தில்தான் நாம் வாழ்கிறோம். அப்படிப்பட்ட மக்களோடு தான் நாம் இந்த கூடாரத்தில் வாசம் பண்ணுகிறோம். அவர்களுடைய ஆலோசனை தான் நமக்கு மெய்வாக்காக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம்.
அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று திருமண அழைப்புதல்களில் நாம் போட்டு இருக்கிறோமே, ஆனால் கர்த்தரால் வந்த இந்த காரியத்தை எப்படி நாம் தள்ளிவிடுகிறோம்? கசந்து விட்டதா வாழ்க்கை, அல்லது பிரியமில்லாமற் போயிற்றா? ஏன் இந்த அபரீதமான நாம் இந்த தீர்ப்பை எடுக்கிறோம்? அதை நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நாம் தேவனுடைய சபை என்று ஆண்டவர் பெண்ணை குறித்து சொல்லுகிறார். கற்புள்ள ஸ்திரீ என்று ஆண்டவர் சபையை சொல்லுகிறார், குடும்பத்தை சொல்லுகிறார். அந்த கற்புள்ள ஸ்திரீ எப்படி வேசியாக மாறினாள்? அன்பு பிள்ளைகளே, நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை வேதாகமத்தில் பிரிவதற்கு இன்னொரு காரணத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 7வது அதிகாரத்தை, 2 கொரிந்தியர் 7வது அதிகாரத்தை நான் வாசித்தால் அங்கு 10வது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபத்தை உருவாக்குகிறது, ஆனால் அது ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த எந்த துக்கத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்லுகிறோம்? சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும்? அங்கு வேதம் சொல்லுகிறது, அவிசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும். இப்படிப்பட்ட விஷயத்தில் சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவன் அல்ல. சமாதானமாய் இருக்கும்படிக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். மனைவியானவளே, நீ உன் புருஷனை ரட்சிப்பாயோ ரட்சிக்க மாட்டாயோ உனக்கு எப்படி தெரியும்? புருஷனே, நீ உன் மனைவியை ரட்சிப்பாயோ ரட்சிக்க மாட்டாயோ என்று உனக்கு எப்படி தெரியும்? 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 15, 16வது வாக்கியத்திலே இந்த வாசகங்களை நாம் வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, நாம் எந்த நோக்கத்திற்காக திருமணம் செய்தோமோ இந்த லோகத்தில் திருமணமாகி அதை பரிசுத்த பந்தம் என்று ஆண்டவர் அதற்கு பெயர் சூட்டி, அந்த திருமணத்தை நிமித்தம் நாம் நல்ல மக்களை பெற்றெடுத்து ஆண்டவருக்கு மகிமையாக வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் அதை உருவாக்கினார். ஆனால் இன்றைக்கு உலகத்தின் அசுத்தங்களுக்கு நாம் தப்ப முடியாமல், அந்த உலகத்தின் அசுத்தங்களிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு பல ஆண்களும், திருமணமான ஆண்களும் பல பெண்களும் அங்கு தெருவில் கைவிடப்பட்ட பிள்ளைகளைப் போல சுற்றித் திரிவதை நாம் பார்க்கிறோம். இது தேவனுக்கு மிக மிக அருவருப்பான ஒன்று. அன்பு பிள்ளைகளே, அந்த அருவருப்பை நாம் நம்மிடத்திலிருந்து அகற்ற வேண்டுமென்றால் கணவன் மனைவியினிடத்திலோ மனைவி கணவனிடத்திலோ கசந்து கொள்ளுவதை, கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ விரோதமாக செயல்படுவதை விட்டுவிட்டு, என் கணவர் தானே என் மனைவிதானே என்கின்ற ஒரு உறவை நாம் பெற்றுக்கொண்டு அந்த உறவிலிருந்து நாம் துண்டிக்கப்படாமல் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோசித்து பார்ப்போம். இந்த கணவன் மனைவி பிரிந்து விட்டதற்கு பின்பு அந்த பிள்ளைகளுடைய நிலை என்னவாக இருக்கும்? யோசிப்போம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு உலக வழக்கமாக இந்த சம்பவங்கள் நடைபெற்று வருவதை நாம் பார்க்கிறோம். இதில் எத்தனை ஆண்கள் துன்பத்திற்குள்ளாக்கப்பட்டு எத்தனை பெண்கள் ஒரு ஆண் துணை இல்லாமல் லோகத்தில் அவமானப்படுவதை நாம் பார்க்கிறோம். வேடிக்கை பொருளாக நடத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். இவைகளெல்லாம் நமக்கு தேவையா? இல்லை. ஆண்டவர் உண்டாக்கின அந்த பரிசுத்த விவாகத்தை, பரிசுத்த மஞ்சத்தை நாம் தீட்டுப்படுத்தல் ஆகாது. அன்பு பிள்ளைகளே, விவாகம் யாவருக்கும் பரிசுத்தமானது. பரிசுத்த விவாக மஞ்சத்தை நீ தீட்டுப்படுத்தாதே என்றுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளாக வாழ வேண்டுமென்றால் விவாகம் ஒரு பரிசுத்தம். அதிலே அந்த விவாகத்தை விட்டு பிரிய வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள் தேவனுக்கு விரோதியாக மாற்றப்படுகிறார்கள். எனவே தேவனுடைய கரம் அவருடைய விரோதிக்கு என்ன செய்யும் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஒரு சிறு சிறு காரணங்களுக்கு நாம் அப்படிப்பட்ட பிரிவதை விரும்புகிறோம்.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, வேண்டாம். தேவன் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், தேவன் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை பார்த்து அவருடைய பிள்ளைகளாகவே நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டுமென்றால் நாம் வேதாகமத்தில் ஆண்டவருக்கு உரிய பிள்ளைகளாக, கணவன் மனைவியாக, குடும்பமாக வாழ கர்த்தர் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவருக்கு உண்மையாய் நாம் நம்முடைய பூலோக வாழ்க்கையை நடத்தி காண்பிப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய சமூகத்தில் ஒரு நல்ல குடும்பமாக நாங்கள் வாழ்வதற்கு நீர் ஏதேனிலே இணைத்த அந்த இணைப்பு உம்முடைய ராஜ்யத்தின் வருகை மட்டும் எத்தனையோ கோடா கோடி மக்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதை நாங்கள் அறிகிறோம். ஆனாலும் அதே சீர்படுத்துதல் சீர்கெட்டு போவதற்கும் நாங்கள் தான் காரணம். உலகத்தின் மீது ஆசை வைத்து இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷத்தை நாங்கள் தரித்திருப்பதால் இந்த பரிசுத்த ஒப்பந்தம் தள்ளுதல் சீட்டினால் பிரிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அது எங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் வேண்டாம் ஆண்டவரே. எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் அதை பொறுத்து கொண்டு சகித்து போகிற, விட்டு கொடுக்கக்கூடிய மன அனுபவத்தை எங்களுக்கு தந்தரலும். வாலிப பிள்ளைகளுக்கும் வாலிப பெண்களுக்கும் நீர் அதை தந்து பரிசுத்த விவாகத்திலே அவர்கள் ஒற்றுமையாய் இருக்க உமக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இது நிமித்தம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் அந்த பிள்ளைகள், அந்த ஆணையும் பெண்ணையும் பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும் அந்த குடும்பத்திலே சமாதான குறைவு உண்டு என்பதை நீர் அறிவீர், நாங்களும் அறிவோம். அது இனிமேலும் மணமக்களாக எங்களுடைய வாழ்க்கையில் தொடராதபடி நாங்கள் எச்சரிக்கையோடு சாவதானமாக இருந்து அந்த வாழ்க்கையை தேவ சமூகத்தில் உமக்கு பிரியமான ஒரு குடும்பமாக எங்களை ஒப்பு கொடுக்க நீர் உதவி செய்யும். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்படிப்பட்ட அனுபவத்தில் யாராவது சிக்கி இருப்பார்கள் என்றால் அதை மாற்றி மீண்டும் அவர்கள் கணவனோடு மனைவியோடு இசைந்து செல்லுகிற ஒரு குடும்பமாக அவர்களை மாற்றும். நீர் நிச்சயமாக அதை செய்வீர் என்று நாங்கள் நம்புகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நமக்கு தெரிந்தவர்கள், நம்மில் பழக்கம் ஆனவர்கள் இந்த அனுபவத்திற்குள் இருந்தால் அவர்களுக்கு ஜெபத்தோடு நல்ல ஆலோசனை சொல்லி அவர்களை கூட்டிச் சேர்ப்பதற்கு பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.